ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய சமையலறை குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு டிப், நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி மசாலா பொருட்கள்லாம் கவரில் வாங்கியிருப்போம். யூஸ் பண்ணிவிட்டு மீதம் இருக்கிற மசாலா பொருட்களை எப்படி நம்ம லாக் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது நம்ம லப்பர் பேண்ட் போட்டு வச்சா கூட இதோடைய ஸ்மெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி எதுவும் ஆகாமல் இதை எப்படி ஏர் டைட்டாக லாக் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு கத்தியை இந்த மாதிரி ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கவர் பண்ண வேண்டிய இடத்துல இந்த கத்தி வச்சு இந்த மாதிரி ஒரு லைன் மாதிரி போட்டுருங்க. ஸோ இப்படி போட்டுட்டிங்கன்னா இது அப்படியே சீல் ஆயிரும். கத்தியை ஓவர் ஹீட் பண்ணிடாதீங்க, அப்புறம் பேப்பர் வந்து மெல்ட் ஆயிரும். ஸோ ஒரு மிதமான தீயில இதை ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லாக் பண்ணிட்டீங்கன்னா மசாலா கொஞ்சமும் வெளியில் வராது. இது நல்லா ஏர் டைட்டாக லாக் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது இதை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரியே எல்லா கவரையுமே நீங்கள் ஈஸியாக லாக் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வெயிட் கெயின் ஸ்மூதி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக மிக்சி ஜாரில் ஒரு 3 பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு நேந்திரம் வாழைப்பழம் எடுத்துக்கலாம், ஒரு ஆப்பிள் பழம் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டையும் கட் பண்ணி சேர்த்துட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஸ்மூதி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை கிளாஸ்க்கு மாற்றிட்டு இதை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இது நல்ல வயிறு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும் அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு தடவை ஸ்மூதி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வெங்காயம் கட் பண்ணும்போது சில சமயம் ரொம்ப கண் எரியும். அந்த மாதிரி கண் எரிச்சல் இல்லாமல் வெங்காயம் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ சமையல் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது வெங்காயத்தோட தோலெல்லாம் இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பாக்ஸில் போட்டு இதை மூடி வச்சுட்டுங்க. இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் மூடி தான் ஃப்ரிட்ஜில் வைக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக வெங்காய ஸ்மெல் அடிக்கும். அப்புறம் நீங்கள் சமைக்கும்போது இதை எடுத்து கட் பண்ணும்போது உங்களுக்கு கண் எரிச்சல் கொஞ்சமும் இருக்காது. வெங்காயம் ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம். இந்த மெத்தட் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக காலையில் நிறைய பேர் அவசரமாக சமையல் பண்ணுவோம். அந்த மாதிரி சமயங்களில் தக்காளி வதங்குறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ரொம்ப குவிக்காக தக்காளி வதக்குறதுக்கு தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பல்ஸ் பண்ண தக்காளி சேர்த்து வதக்கும் போது ரொம்ப சீக்கிரமாக வதங்கிரும் அண்ட் நமக்கு குழம்பும் திக்காக கிடைக்கும். அடுத்ததாக வழக்கமாக இட்லி தோசைக்கு மாவாட்டுறவங்க எப்போவுமே உளுந்து நிறையா வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம்.
உளுந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா உளுந்தில் வண்டு வச்சிருச்சுன்னா உளுந்து அப்படியே மாவு மாதிரி ஆகிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க உளுந்து ஸ்டோர் பண்ணும்போது அந்த பக்கெட்டில் இந்த மாதிரி ஒரு பெரிய தேங்காவோட போட்டு வச்சுருங்க. ஸோ இதை உளுந்தோட நீங்கள் போட்டு வைக்கும்போது உளுந்தில் வண்டு எதுவும் வராமல் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்களும் இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வெயில் அடிக்காத இந்த மாதிரி காலத்தில் காஞ்ச மிளகாய் காய வைக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் நம்ம இதை வறுத்து தான் வைக்கணும். ஸோ மிளகாய் வறுக்கும்போது ரொம்ப அதிகமாக நெடி வரும். அந்த மாதிரி நெடி வராமல் வறுக்கிறதுக்கு மிளகாயோட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்படி உப்பு சேர்த்து வறுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சமும் நெடி வராது. நெடி வராமல் ரொம்ப ஈஸியாக இது எல்லாத்தையும் வறுத்து முடிச்சிடலாம். நார்மலாக சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி வேக வைக்கும்போது ப்ரெஷர் குக்கரில் வேக வைப்போம். அந்த மாதிரி வேக வைக்கும்போது சக்கரவள்ளி கிழங்கோட இனிப்புத்தன்மை அப்படியே குறைஞ்ச மாதிரி இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் வேக வைக்கும்போது சக்கரவள்ளி கிழங்கோட டேஸ்ட் ஸ்வீட் மாறாமல் அப்படியே நல்லாயிருக்கும். அதுக்கு கிழங்க நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஜல்லடை கிண்ணத்தில் அதை வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்குள்ளே இந்த கிழங்க வச்சு மூடி வச்சு 20 நிமிஷம் நீங்கள் ஸ்டீம் பண்ணுங்கள். அல்லது நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வச்சு கூட வேக வைக்கலாம். இந்த மாதிரி வேக வைக்கும்போது கிழங்கோட டேஸ்ட் மாறாமல் நல்லாவே ஸ்வீட்டாக இருக்கும். பாருங்கள், கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ கிழங்க வெளியில் எடுத்துட்டு தோலை ரிமூவ் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ஸ்வீட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பர்னர் இந்த மாதிரி அடைச்சிக்கிட்டு எரியாமல் இருந்துச்சுன்னா இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ தேங்காயில இருந்து ஒரே ஒரு இந்த நார் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய கேஸ் ஸ்டவ்வை இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. ஸோ கேஸ் வர்ற இந்த ஹோல் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இந்த நார் வச்சு லைட்டாக குத்தி விடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் குத்தி விட்டீங்கன்னா ஏதாச்சும் அடப்பு இருந்தாலும் அது போயிடும். இப்போ பாருங்கள், பர்னர் நல்லா கிளியராக எரியுது. உங்கள் கேஸ் ஸ்டவ்வும் சரியாக எரியாமல் இருந்துச்சுன்னா இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்ததாக சாம்பாருக்கு அல்லது பருப்பு வேக வைக்கும்போது இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து வேக வைங்க. இந்த மாதிரி வேக வைக்கும்போது பருப்பு சீக்கிரமாக வெந்துடும். அதே சமயத்தில் மூடி வழியாக வெளியேயும் லீக் ஆகாது. பாருங்கள், மூடியில் கொஞ்சம் கூட பருப்பு ஒட்டவே இல்லை. ஸோ பருப்பும் நல்லா வெந்துருச்சு.
அடுத்ததாக பச்சை மிளகா நிறையா வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் ஒரு வாரத்திலேயே பழுத்த மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் ரொம்ப நாளைக்கு பச்சை மிளகாயை ஸ்டோர் பண்ணுறதுக்கு பச்சை மிளகாயோடைய காம்புகள் எல்லாத்தையுமே பிச்சிருங்க. இந்த மாதிரி எல்லா காம்பையும் பிச்சு போட்டுட்டு இதை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு பச்சை மிளகா பழுக்காமலே இருக்கும். அடுத்ததாக Garam Masala தூள் கடையில் வாங்காமல் வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கம கமன் வாசத்தோட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ Garam Masala தூள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக கடாயில் 1 கப் அளவுக்கு மல்லி எடுத்துக்கோங்க. இது கூட 1/2 கப் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க. 1/2 கப் சோம்பு, கூடவே 1/4 கப் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். அண்ட் 15 ஏலக்காய், 15லேருந்து 20 கிராம்பு, ஒரு 3 பட்டை சின்ன சின்னதாக உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு 5 ஜாதிபத்திரி, 5 அன்னாசிப்பூ சேர்த்துக்கோங்க. இது கூட 4-5 பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஸோ அதையும் பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பாதி அளவுக்கு ஜாதிக்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு மஞ்சள். இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். ஸோ மசாலா கொஞ்சம் கூட கருத்துறக்கூடாது. ஸோ இதோட கலர் கொஞ்சமும் மாறாத அளவுக்கு நல்ல வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. கலர் மாறிடுச்சுன்னா உங்களுக்கு டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். ஸோ எல்லாம் நல்லா சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கிறலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக கம கமன்னு Garam Masala ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் chicken gravy, mutton gravy, paneer gravy, காளான் கிரேவின்னு எல்லா கிரேவிக்கும் யூஸ் பண்ணலாம். அண்ட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் எல்லா ஃப்ரைக்குமே நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுத்ததாக
ஹெல்த்தியான பாதாம் பால் பவுடர் வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு பேனில் 1/2 கப் அளவுக்கு பாதாம் எடுத்துக்கோங்க. கூடவே 10லேருந்து 15 முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. 10லேருந்து 15 பிஸ்தா பருப்பு எடுத்துக்கோங்க. வாசனைக்காக 3 அல்லது 4 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுக்கணும்.
ஸோ இந்த நட்ஸோட கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒயிட் சுகர் வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ பவுடர் பண்ண சுகரை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். அதே மிக்சி ஜார்லேயே நம்ம வறுத்து வச்ச நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு லைட் லைட்டாக பல்ஸ் மோடில் பவுடர் பண்ணிக்கோங்க. ஒரேடியாக அரைக்கும் போது இந்த நட்ஸ் எல்லாம் சூடாகி இதிலேருந்து ஆயில் செப்பரேட் ஆகிரும். ஸோ க்ரீம் டெக்ஸ்டருக்கு ஆயிரும். அதனால் லைட் லைட்டாக பல்ஸ் மோடில் பவுடர் பண்ணி இந்த மிக்சிங் பவுலில் சேர்த்துருங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக பால் பவுடர் வீட்டிலையே ரெடி பண்ணியாச்சு. 2-3 வீக்ஸ் வரைக்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ இதை பாலில் மிக்ஸ் பண்ணலாம். ஒரு கிளாஸில் வேண்டிய அளவு பாதாம் பால் பவுடர் எடுத்துக்கோங்க. இது கூட நல்ல சூடான பால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பாதாம் பால் ரெடி. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு கூட ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பை.